உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர். எமது அருமை சொந்தங்களுக்கு நான் ஒன்றை சொல்வேன். நீங்கள் அரசியலை ஒரு பள்ளிக்கூடம் போய் ஒரு கல்லூரி போய் தான் படித்து தெரிந்து கொள்ளணும் என்பது அல்ல, அது அவசியம் அல்ல. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் உற்று நோக்கும் பொழுது நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் என்ன என்பது விளங்கும். நீங்க உங்களோட சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோ, உதாரணத்துக்கு அது உங்கள் தாத்தா பாட்டி சம்பாதித்து கொடுத்ததாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பெற்றோர் உங்களுக்காக சேர்த்து வைத்ததாக இருக்கலாம், அல்லது நீங்க கஷ்டப்பட்டு கடினப்பட்டு கட்டிய வீடாக இருக்கலாம். அது உங்களோட சொந்த வீடு. அந்த சொந்த வீட்டில் நீங்க வாழ்ந்து வரீங்க. ஒரு அழைப்பு மணி, வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க, போய் பார்க்குறீங்க. உங்களுடைய சொந்தமாக இருந்தால், உங்களுக்கு தெரிந்த நபராக இருந்தால் என்ன செய்வீங்க? அவர்களை வரவேற்று உபசரித்து அனுப்புவீங்க. தெரியாத நபரா இருந்தா உங்க வீடு தள்ளி ஒரு 10 வீடு தள்ளி இருக்கிற வீட்டுக்கு ஒருத்தர் போக வேண்டியது, தவறுதலா உங்க வீட்டுக்கு அழைப்பு மணியை அடிச்சிடுறாரு. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? யார்ப்பா நீ, யாரை பார்க்க வந்தீங்க, எங்கிருந்து வந்தீங்க, உங்க பேர் என்ன, உங்க விபரம் என்ன கேட்பீங்களா மாட்டீங்களா? அதைத்தான் இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பார்டர்ல வரக்கூடிய அந்த வடவர்களை நீங்கள் யார் என்ன என்று விசாரித்து அவர்களுக்கு இன்னர் லைன் பர்மிட் கொடுங்கன்னு இந்த அரசாங்கத்தை கேட்கிறோம். இந்த அடிப்படை கூட தெரியல இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடிய ஒருவன் எங்கிருந்து வரான், எதற்காக வரான், எங்க போற, நீ யாரை சந்திக்க போற, யார்கிட்ட போய் வேலை பார்க்க போற, எப்ப நீ என்னுடைய தமிழகத்தை விட்டு வெளியேறுவ, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுங்கன்னு சொல்றான். இது தவறா? உங்களுக்கு நினைவு இருக்கா? ஈழத்துல நமது ரத்த சொந்தங்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தந்தையர் நாடென்று ஒன்று உள்ளது, இந்த தமிழகம் இருக்கு, அதற்கு போனால் நம்மை ஆற தழுவி அரவணைத்துக் கொள்வார்கள் என்று நம்பி வந்த உங்களின் ரத்த சொந்தங்களை காப்பாற்ற உங்களால் முடிந்ததா? அவர்களை இவர்கள் என்ன சொன்னாங்க? இந்த திராவிடம் என்ன சொன்னச்சு? கள்ளத்தோணியில் வந்தவர்கள் என்று சிறுமைப்படுத்தினார்கள், வதைக்கூடத்தில் அடைத்தார்கள். நினைவு இருக்குல்ல? அடைத்தார்களா இல்லையா? ஆனால் அவர்களை கள்ளத்தோணியில் வந்தவர்கள் என்று சொன்னவர்கள் யார்? யாரே? கள்ளத்தனமா ரயில் ஏறி வந்த இந்த திராவிடர்கள் சொன்னார்கள் நமது உறவுகளை கள்ளத்தோணியில் வந்தவர்கள் என்று.
உன்னுடைய ரத்த சொந்தம் உன் வீட்டு கதவை வந்து தட்டினா காப்பாற்ற உன்னால் முடிந்ததா? முடிந்ததா சொல்லுங்க? முடியல. காரணம், அரசியல் அதிகாரம் உன் கைகளில் இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த அதிகாரம் நாம் தமிழர் கட்சியின் கைகளில் கிடைத்தால் ஒன்னும் செய்ய வேணாம். அண்ணன் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில வந்து சீமானாகிய நான் அப்படின்னு சொன்னார்னாலே வந்த அதே ரயில்ல திரும்ப வெளியேறி போயிடுவான் இந்த வடவர்கள். செய்வாங்களா மாட்டாங்களா? அண்ணன் ஒண்ணுமே செய்ய வேணாம். அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தால் போதும், இவர்கள் திரும்ப வந்த இடத்துக்கே ஓடிடுவாங்க. அதனால அன்பு உறவுகளே, உங்களிடம் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். இதற்கு முன்பாக இருந்த எல்லா துருப்புச் சீட்டுகளையும் நாம் தவறவிட்டு விட்டோம். இன்றைக்கு இறுதியாக உங்கள் கைகளில் கரங்களில் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.